ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் மனிதனை படைக்கும் பொழுது நல்ல இதயத்தை மனிதனுடைய உடலிலே ஆண்டவர் வைத்து மனிதனை படைக்கிறார். எனவேதான் படைப்பிலேயே சிறந்த படைப்பு என்று மனிதனை நாம் சொல்கிறோம். நல்ல இதயம், பண்பான இதயம், அன்பு நிறைந்த இதயம் என்று மனிதனுடைய இதயம் ஆண்டவருடைய இதயத்தை போல எல்லா நல்ல பண்புகளாலும் நிரம்பி வழிய வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய ஒரே ஆசையாக இருந்தது. ஆனால் இந்த மனிதனுடைய உள்ளத்திலே பாறை போன்ற இறுகிய இதயம், முட்செடிகளைப் போல முழுக்கமான இதயம், வழியோரம் விழுந்த விதைகளைப் போல பொறுப்பில்லாத இதயம், இவைகளை யார் இந்த மனிதனுடைய இதயத்திலே விதைத்தது என்ற கேள்வி நம்முடைய உள்ளங்களிலே இயல்பாகவே எழக்கூடியது. ஒரு மனிதனுடைய உள்ளம் ஆண்டவரை தேடுகிற உள்ளமாக இருந்தால், பாறை போன்ற இதயம் இல்லாமல் இருந்தால், பொறுப்புகள் நிறைந்து இல்லாமல் இருந்தால், ஆண்டவர் இயல்பாகவே நம்முடைய உள்ளங்களிலே வந்து சேர்வார் இறைவார்த்தையின் வழியாக. எப்பொழுது என்னையே நான் அப்படி இறுக்கி வைத்திருக்கிறேனோ, யாரும் என்னுடைய உள்ளத்தில் வர வேண்டாம் என்று நினைக்கிறேனோ, என்னுடைய இதயம் எப்போது பொறுப்பில்லாத ஒரு இதயமாக நான் நினைக்கிறேனோ, எப்பொழுது முட்செடிகளைப் போல எல்லாவற்றையும் அப்படியே இதயத்திலே நான் சுமந்து கொண்டு வந்திருக்கிறேன், அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்முடைய இதயத்தின் வெளியே நின்று கொண்டிருக்கிறார். திருவெளிப்பாடு அழகாக நம்ம சொல்கிறது. ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே இறை பிரசன்னத்தை நிறைவாக தருவதற்கு இறை வார்த்தை வழியாக நம்முடைய உள்ளங்களிலே அன்றாடம் வந்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய இறை வார்த்தை வழியாக நம்மை சந்திக்கிறார். அவை நம்முடைய இந்த சந்திப்பின் இடைவெளியிலே ஆண்டவரோடு நாம் எப்படி வாழ ஆசைப்படுகிறோம், ஆண்டவரோடு எப்படி நாம் இருக்க ஆசைப்படுகிறோம், என்னுடைய பாறை போன்ற உள்ளத்தோடு ஆண்டவரை பார்க்க நான் ஆசைப்படுகிறேனா, அல்லது முட்செடிகளைப் போல இறுக்கமான உள்ளத்தோடு ஆண்டவரை பார்க்க ஆசைப்படுகிறேனா, அல்லது பொறுப்புகளே இல்லாத இதயத்தை போல ஆண்டவர் இயேசுவை பார்க்க ஆசைப்படுகிறேனா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது கடவுளுக்கு மட்டுமல்ல, இறை வார்த்தைக்கு மட்டுமல்ல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் இதை நாம் சற்று ஆராய வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலே பல உறவுகள், நம்முடைய குடும்பங்களிலே பாசங்கள் ஏன் அதிகமாகவே இருக்கிற சூழ்நிலையிலே இந்த பாறை போன்ற உள்ளமும் பொறுப்பில்லாத இதயமும் முட்செடிகளை போன்ற உள்ளமும் பல நேரங்களிலே உறவுகளை கூட பல மைல் தூரத்திலே நம்மை கொண்டு செல்கிறது, பாசங்களை கூட பல மைல் தூரம் கொண்டு செல்கிறது.
எத்தனை ஆண்டுகள் எத்தனை மாதங்கள் பாசத்தோடு பார்த்து பார்த்து பழகிய அன்பு உறவுகள் கூட நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய உள்ளத்தை பொறுத்துதான் நிரம்பி வருகிறது, உள்ளத்தை பொறுத்துதான் பிரிந்து செல்கிறது. ஆகவே நம்முடைய இந்த உள்ளம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம். ஒருவரை பல ஆண்டுகளாக பேசாமல் என்னால் இருக்க முடியும் என்று சொல்வதும் இந்த இதயம். ஓர் உறவாக பாசமாக எப்பொழுதும் பேச வேண்டும் என்று துடிதுடிக்க வைப்பதும் இந்த இதயம். ஆகவே நம்முடைய இதயத்தை பொறுத்துதான் எல்லாம் அமைந்து விடுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, இந்த இதயத்தை நல்ல நிலமாக மாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. ஆண்டவர் இயேசு தங்குகிற இல்லமாக மாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையாக நம்முடைய உள்ளத்திலே வர வைப்பது நம்முடைய பொறுப்பு. ஆகவே நாம் நல்ல நிலங்களாக இருக்கிறோமா? ஆண்டவரை ஏந்துகிற சுமந்து செல்லுகிற இதயங்களாக இருக்கிறோமா? இறை வார்த்தையால் ஒவ்வொரு நாளும் விதைக்கப்பட்டு பல மடங்காக அறுவடை செய்யக்கூடிய நிலங்களாக இருக்கிறோமா என சிந்தித்து பார்ப்போம். இறை வார்த்தைகள், நல்ல இதயம், இவை இரண்டும் தான் ஆண்டவரை நம்முடைய குடும்பத்திலே ஒவ்வொரு நாளும் தங்கி இருக்க செய்கிறது. இந்த நம்பிக்கையோடு சிந்தனையோடு இந்த பலியிலே இணைந்து நம்ம நாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையுமே நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.